அன்புன்னு அவருக்கு என்னன்னு தெரியாது. அவர் அன்புமணின்னு பேர் வச்சிருக்கிறது அவர் தகுதியற்றவர். முதல்ல அவருக்கு அன்பில்லாத மணின்னு வைக்கலாம். ஏன்னா அவங்க அப்பாவே குற்றச்சாட்டு சொன்னார். தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
இப்போ மாணவ மாணவியோட எதிர்பார்ப்பு லேப்டாப் வந்து கிடப்புல போட்டீங்க, எப்ப கிடைக்குங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
அது இந்த நிகழ்ச்சியில கூட மாண்புமிகு துணை முதலமைச்சர் குறிப்பிட்டார்கள். அதுவும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
இப்போ மேகதாது அணை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சரியான வாதத்தை முன்வைக்கல அப்படிங்கிறது இபிஎஸ் குற்றச்சாட்டாகவும் இருக்குது. அது இப்போ தமிழக அரசு வந்து இதுக்கு ரெட்டை வேடம் போடுறது அப்படிங்கிறது அன்புமணியுடைய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கு.
அதாவது எதுலையுமே இரட்டை வேடம் போட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதும் இன்றைக்கு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் பாதிக்காத வகையில சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறது. நடுவர் மன்றமே கூட மா முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது தொடர்ந்து வலியுறுத்தி அந்த நடுவர் மன்றம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற்று அதற்கு பிறகு நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தின் மூலமாக அதுக்கான நமக்கு உத்தரவு கிடைத்தான் இந்த நடுவர் மன்றமே அமைக்கப்பட்டது. எனவே அது வரலாறு தெரியாமல் அவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குற்றச்சாட்டு சொல்வது என்பது எளிது, போகிற போக்கில் மாங்காய் படுத்ததோ என்கிற வகையில இன்றைக்கு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை, மக்களும் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை.
இப்போ இந்த சூழ்நிலையில இப்போ நெல் கொள்முதலை வந்து அரசு செய்யறது இல்லைங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டுல போயிட்டு இருக்கு. எப்படி சமாளிப்பாங்க விவசாயிகள்?
ஏறத்தாழ நூறு சதவீதம் நெல் உற்பத்தி அதிகமாக இருக்கிறது. கடந்த நம்முடைய கடந்த ஆண்டை விட, அதுக்கு முன்பு இருந்த ஆண்டுகளை விட இப்பொழுது படிப்படியாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய நீர்வளத்துறையின் மூலமாக சரியான நடவடிக்கை எடுப்பதோடு அதே நேரத்தில் வேளாண்மை துறையின் மூலமாக அந்த அதிகாரிகள் நம்முடைய விவசாயிகளை சந்தித்து ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதோடு இன்றைக்கு இயற்கையும் ஒத்துழைத்த காரணத்தினால் நெல் உற்பத்தி என்பது அதிகமாக இருக்கும். எனவேதான் அதுக்கு உடனடியாக அதற்குரிய தீர்வு காண்பதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையை ஒழிய வேறு எந்த ஒரு அலட்சிய போக்கோ அரசோட தவறான கொள்கையோ கிடையாது.
இந்த போராட்டங்கள் உங்களுக்கு முடிவுக்கு வராங்க அவங்க விவசாயிகள் கேட்டு இதுதான்.
அதான் அதாவது அவங்களுக்கு விவசாயிகள் அவங்கவுங்க நல்லா வாங்குவீங்கன்னு நினைப்பாங்களே ஒழிய அந்த உற்பத்தி கொண்டு போய் இது சேமிப்பு வைக்கிறதுக்கு சேமிப்பு கிடங்கு தேவை, போக்குவரத்து வசதி ஏற்படுத்தணும், வாகன வசதி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில கொஞ்சம் அந்த சூழ்நிலையில தொய்வு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கலாம். இது முழுக்க முழுக்க நெல்லினுடைய உற்பத்தி கூடுதல்.
இப்ப கரூர் பாத்தீங்கன்னா அந்த சம்பவத்துல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து ஒரு நாடகம் ஆடிட்டாரு அழுது அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு இதா இருக்குது. இதை வந்து நீங்க ஆஹ் அன்புமணி
யாரு சொல்றது? அவரு அவருக்கு சொல்றது என்ன?
இப்ப பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு
இல்லை, இது முடிச்சார், அது முடிச்சு. அவர் அன்பு திரு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திரு அன்புமணி அவர்கள் சொல்றார், முன்னாள் அமைச்சர்.
ஆமா ஆமா
அவர் இப்படி ஒரு தவறான குற்றம், அதாவது அன்புன்னு அவருக்கு என்னன்னு தெரியாது. அவர் அன்புமணின்னு பேர் வச்சிருக்கிறது அவர் தகுதியற்றவர். முதல்ல அவருக்கு அன்பில்லாத மணின்னு வைக்கலாம். ஏன்னா அவங்க அப்பாவே குற்றச்சாட்டு சொன்னார். என்னென்ன, தண்ணி பாட்டில் எடுத்து என் மேல அடிச்சாருன்னு சொன்னார் இல்லையா? அப்ப அன்புக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. அதனால அவரை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அன்பை பத்தி தெரியாதவரை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல குற்றச்சாட்டு அவர் எது வேணாலும் சொல்வார். காரணம் அவர் மீது இருக்கிறார். அவர் ஒன்றிய அரசுல மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார். அது மேல குற்றச்சாட்டு இருக்குது, வழக்கு இருக்குது. அதுல இருந்து அவர் தப்பிக்கிறதுக்கும் இன்றைக்கு பிஜேபிக்கு அடிபணிஞ்சிருக்காரு, அதை ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதுல இருந்து தப்பிக்கிறது தான் அரசு மேல குற்றச்சாட்டு.
சார், எஸ்ஐஆர் ஃபார்ம் எவ்வளவு டிஸ்ட்ரிக்ட்ல இது?
ஏறத்தாழ ஆவரேஜா எயிட்டி செவன் போயிருக்குங்கிறார் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தகவல்.
பீகார் பீகார்ல வந்து இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஐந்து தொகுதிகள் மட்டுமே எடுத்திருக்காங்க, வாஸ் அவுட் ஆயிருக்கு.
ம்
இந்திய கூட்டணியை விட பிஜேபி வந்து அதிக
இது இந்த தமிழக
இல்ல
இடங்களை முன்னிலையில இருக்குன்னா இது வர சட்டமன்ற தேர்தல் தமிழகத்துக்கு எதுவும் பாதிக்கிறது திமுக
சட்டமன்ற தேர்தலில் வந்து இது
எது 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 பாதிப்பு?
எதுவும் இந்த பீகார்
இந்த பீகாருடைய எலெக்ஷன் பாஜக பெரும் அளவு.
பீகார் எலெக்ஷனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பீகாருக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முடிவு கிடைச்சிருக்குது, சட்டமன்ற தேர்தல் ஒரு முடிவு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் எப்பவுமே வாக்களிக்கிறதுல நிதானமா இருப்பாங்க. அதனால மற்ற மாநிலத்தை ஒப்பிட்டு பார்த்து இங்க வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வட மாநிலம், அது இந்த முன்னேறாத மாநிலம், எனவே பின்தங்கியுள்ள மாநிலம், முன்னேற வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த வகையில் இருக்கக்கூடிய மாநிலத்துடைய முடிவும் தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
இந்த தவெக தரப்புல பிஜேபி டிஎம்கே தவிர வேற யாராலையும் கூட கூட்டணி வரலாம் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல.
அது அவங்க விருப்பம், அவங்க கட்சி, அவங்க எப்படி பண்ணாலும் சரி.
திமுக ஆட்சி காலத்துல வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணி அவங்க முன்னேற்றி கொண்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலை வந்துட்டு ஒரு சில டேரக்டர் வந்துட்டு தொடர்ந்து அது ஜாதியை வன்கொடுமை பண்ற மாதிரியே படத்தை இயக்கிட்டு இருக்காங்க. கூட பைசன் ஒரு படம் வந்துச்சு, அதுல வந்துட்டு தா தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு கொண்டு வராங்க.
ஆ
ஒரு ரெண்டு மூணு டேரக்டர் மட்டும் தொடர்ந்து இந்த மாதிரி படத்தை கொண்டு வந்து ஒரு ஜாதியை வன்கொடுமை கூட்டுறாங்க. அது எப்படி?
அதாவது சென்சார் போர்டு இருக்கு, அது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவங்க பார்த்து எதை தடுக்கணும், மக்களுக்கு எது தீங்கு விளைவிக்கிறதோ, அது மக்களுடைய கருத்துக்கு எதிராக இருக்கிறதோ அது உரிய நடவடிக்கை எடுக்கிறது, அதுக்கான அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குது. அதனால அவங்க பார்த்து.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இவ்வாறு பேசினர். மாவட்ட ஆட்சியர் மணிஷ் நாரணரேவ் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் பத்மநாபன் மற்றும் இப்பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.